அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் இப்சா. நான் மண்டபம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளியில் நான்காம் வகுப்பு படித்து வருகிறேன். நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு தேசிய கொடி, மூவர்ண கொடி, சுதந்திர கொடி. இந்தியாவில் சுற்றிய திசையெங்கும் பறக்கும் வெற்றி கொடி நமது தேசிய கொடி. ஏழு சதுர வடிவில் உள்ள நமது தேசிய கொடி பறப்பதை பார்த்தால் நாம் ஒவ்வொரு இந்தியர்களின் உள்ளூர மனதில் நான் இந்தியன் என்ற உணர்வு மேலோங்கிடும். மூன்று வண்ணத்தில் காவி நமது இந்திய சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தியாகிகளின் தியாகத்தை குறிக்கிறது. வெள்ளை நிறம் நம் நாட்டின் அமைதி மற்றும் இறையாண்மையை குறிக்கிறது. பச்சை நிறம் நம் தேசத்தின் வளத்தை குறிக்கிறது. அசோக சக்கரம் நமது சரித்திரத்தின் அடையாளமாக வைக்கப்பட்டது. கொடியை சுரையாதி அப்ஜி என்பவர் வடிவமைத்தார். அதற்கு முன்பே தில்லையாடி வள்ளியம்மை இதே கொடியை வடிவமைத்தார். தேசிய கொடியை தேசிய சின்னமாக நமது அரசு அறிவித்துள்ளது. தேசிய கொடியை அவமதிப்பு செய்தாலோ அவதூறு செய்தாலோ தேச துரோக சட்டத்தில் பேரில் தண்டிக்கப்படுவர். தேசிய கொடி நம் பள்ளிக்கூடங்கள், அரசு அலுவலகங்கள், அமைச்சகங்கள் என பொது அமைப்புகளில் ஏற்றலாம். தேசிய கொடி நமது உன்னதத்தையும் மாண்பையும் இந்தியர்களின் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்கிறது. தேசிய கொடி தேசிய கொடிக்கு வணக்கம் சொல்வோம். இந்தியர் என்பதில் பெருமிதம் கொள்வோம். ஜெய் ஹிந்த். நன்றி, வணக்கம்.